அம்மா, யார் வந்திருக்கா பாருங்க.
எங்கடா வந்த?
அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு முடியலன்னு கேள்விப்பட்டேன், அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டா இந்த வீட்டுல அவரை பார்க்க வந்திருக்க?
என்னைக்கு வீட்டை விட்டு போனியோ அன்னைக்கே உன்னை தலை முழுகியாச்சு. இப்ப எதுக்குடா வந்த?
ஏங்க வந்தவரை நிக்க வச்சே பேசிட்டு இருக்கீங்க?
ஏய், இது என் குடும்ப விஷயம், உன் வேலையை பாரு.
அண்ணே, தேவையில்லாத பேச்சு எதுக்கு? டேய், முதல்ல வெளியே போடா.
ஏ, நீ யார் என்ன வெளில போக சொல்றதுக்கு? இது உன் வீடா? இது எங்க அப்பா வீடு. நான் எப்ப வேணாலும் வருவேன் போவேன்.
ஓஹோ, பாத்தியாமா அவன் பேசுறத?
பெத்த தாயிடா நானு, என்ன ஒரு நாளாவது வந்து பார்க்க வந்திருக்கேன்.
என்னை தப்பா புரிஞ்சுக்கிறத நீ இன்னும் மாத்திக்கவே இல்லைல்ல? நான் ஏன் வரலன்னு உனக்கு தெரியாது?
ஏன் தெரியாது? நீ ஒருத்தன் இழுத்துட்டு போன, அவ இன்னொருத்தன் கூட போனா. சிச்சி கன்றாவி, குடும்ப மானத்தையும் சந்தி சிரிக்க வச்சுட்டேடா.
இங்க பாரு, தேவையில்லாதெல்லாம் பேசாத. நான் அப்பா ஒரு தடவை பார்த்துட்டு போகணும், அவ்வளோதான்.
இங்க இருக்கிறவங்களே ஒரு அடையாளம் தெரியல. இவர் போனவொடனே எழுந்து உட்கார போறாரு.
நான் அவரை பார்த்து தான் ஆகணும்.
சித்ரா, இவர் தான் உன் சித்தப்பா.
ம்,
மேல கூட்டிட்டு போய் உன் தாத்தா ரூமை காட்டு போ.
சரி, இதான் தாத்தா ரூம், போங்க.
நீ வரலையா?
நான் வரலப்பா, தாத்தா ரூம்ல நான் தடிக்கும். Okay, bye.
Bharat, ரூம்ல கண்ணாடி இருக்கு, எடுத்துட்டு வா.
சரிப்பா. அப்பா, இன்னைக்கு ஃபாதர்ஸ் டேப்பா, உங்களுக்காக கவிதை எழுதியிருக்கேன்.
என்னடா கவிதையா? டேய், நாளைக்கு எக்ஸாம் இருக்கு, படிக்காம நீ பாட்டு கவிதை எழுதிட்டு இருக்கியா? போடா, போய் படி போ.
அப்பா, அப்பா, என்னை யாரும் தெரியுதாப்பா? நான் உங்க பரத் வந்திருக்கேன்ப்பா.
பரத்தா வந்துட்டியாப்பா? உன்னைதான்ப்பா நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
எப்படிப்பா இருக்கீங்க?
பாக்குறியே, பார்த்துக்க ஆள் இல்லாம நாத்தம் பிடிச்சு போய் சீக்கிரம் போயிடுவேன்பா.
அப்பா, அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா. உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுப்பா, ஒன்றும் ஆகாது.
எனக்கு தெரியாதப்பா என்னை பத்தி.
உங்க நடுத்தம்பி மட்டும்தான் நினைச்சிட்டு இருந்தோம், உங்க சின்ன தம்பி வந்திருக்காரு.
நீ எதை பத்தி பேசுற?
நான் எதை பத்தி பேசுறேன்னு உங்களுக்கு தெரியாது.
பார்த்து இப்படி வாங்க.
சாப்பிட்டியா?
இன்னும் இல்லைப்பா.
சீக்கிரம் போய் சாப்பிட்ரு, இல்லைன்னா கீழே உள்ள ராட்சசிங்க இல்லைன்றவாளுங்க. உங்க அம்மாவையும் சேர்த்து தான் சொல்றேன்.
நீங்கள் ஏதாவது சாப்பிட்றீங்களா?
நீயாவது கேட்டியப்பா. ரொம்ப ஆசைப்பட்டு உங்க அண்ணங்கிட்ட ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு வர சொன்னேன். அவனும் வாங்கிட்டு வந்தான். தின்னும் தீத்தாச்சு, ஒரு தோல் கூட மேல வரல. நீ எனக்கு ஆரஞ்சு பழம் வாங்கி தரியா? ரூமை பாத்தியா? சுடுகாடு மாதிரி இல்லை. என்னை இங்க அடைச்சி போட்டுட்டு கீழே எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க. ஒரு 5 நிமிஷம் பேசக்கூட ஆள் இல்லை. சொன்னா நம்புவியா? உங்க அம்மா வந்து என்னை பார்த்து 4 நாள் ஆச்சு, நான் போய் தொலைய மாட்டேங்கிறேன்.
சித்ரா, ஏந்திரு, வா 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 வா, உள்ள வந்து படு.
Karthik and Gokul, handsome hunk. What a performance.
Bharat, இப்ப எந்த ஊர்ல இருக்க?
ம்,
என்ன அங்க உன் கூட கூட்டு போய் தங்க வச்சுக்கிறியா?
சரிப்பா.
அப்ப வா, இப்பயே போயிடலாம்.
இப்போ வேணாம், காலையில் போகலாம்.
நிச்சயமா கூட்டு போயிடுவியா?
ம், கூட்டிகிட்டு போகிறேன்ப்பா.
உன் ரூமுக்கு போனதுக்கு அப்புறம் பாரதியார் கவிதை வாங்கி கொடுக்கணும்.
ம்
அப்புறம் புதுமை பித்தன் கவிதை முழு தொகுப்பு வேணும்.
ம்
அப்புறம் ஒரு நல்ல வாக்கிங் ஸ்டிக்,
ம்
இந்த உடஞ்சி போன கண்ணாடி மாற்றி கொடுக்கணும்.
ம்.
அப்புறம் ஹெமிங்வேயோட கிளிமஞ்சாரோ படிச்சு காட்டு. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. எங்கேயாவது விடுதலை ஆகி போறேன்ல, இப்பவே எல்லாம் எனக்கு சரியான மாதிரி இருக்குப்பா.
அப்பா சைக்கிள் ரெடிப்பா.
எல்லாம் ரெடியா?
ம்
சைக்கிள் ஓட்டும் போது 2 விஷயம் ரொம்ப முக்கியம், கான்ஃபிடன்ஸ், கான்சன்ட்ரேஷன்.
ம் முதல்ல உட்காருங்கப்பா. ஸ்லோவா ஸ்லோவா ஓட்டுங்கப்பா, ஸ்லோவா ஓட்டுங்க.
டேய், அந்த காய்கறி கறியை தள்ளி விட்டு ஞாபகம் இருக்கா?
அதெல்லாம் நான் மறக்கவே இல்லைப்பா. கொய்யாக்கா அடித்து சாப்பிட்ருக்கோம். அம்மாவுக்கு தெரியாம உங்களுக்கு பர்க்லி சிகரெட் வாங்கி கொடுத்துருக்கனே. ராத்திரி நேரத்தில் நட்சத்திரத்துக்கெல்லாம் பேர் வச்சிருக்கோம்.
மறுபடியும் அந்த வாழ்க்கையை நம்ம வாழணும் பரத்.
அவுட். ஏ அப்பா அவுட்டுப்பா, பொய் சொல்லாதீங்கப்பா, அவுட்டுப்பா. நீங்க சீட் பண்றீங்க.
இங்க படிச்சுடா,
அப்பா இதெல்லாம் சீட்டிங் பா, நீங்க அவுட் கொடுங்கப்பா.
இங்க படிச்சுடா.
கொடுங்கப்பா ப்ளீஸ்ப்பா.
உனக்கு தாண்டா நான் எதுவுமே பண்ணல.
எனக்கு அப்பாவா இருக்கீங்களே, அதுவே போதும்பா.
பரத், இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு ஒரு குண்டு வச்சிருக்கேன்.
ம், என்னப்பா?
என் கிட்ட வாயேன். அவ செத்து போயிட்டாடா.
யாருப்பா?
சரசு.
சரசுவோட உங்களை பார்த்த அந்த நிமிஷம் எனக்கு இந்த உலகமே நின்று போன மாதிரி ஆயிடுச்சு. அதை பற்றி நான் வெளியில் யார்கிட்டையும் சொல்லலை. அதுக்கப்புறம் உங்களுக்கு எனக்கும் நிறையவே இடைவெளி ஆயிடுச்சு. சரசு வராத வரைக்கும் எல்லாமே எல்லாமே நல்லா இருந்ததுப்பா. அதனால அதை நம்ம அழிச்சிடலாம்ப்பா, மறந்துடுவோம். ஆ
இல்லடா, அதுவும் இருக்கட்டும், அதான் வாழ்க்கை. டேய், இது என்ன தெரியுதா?
ம்,
ஃபாதர்ஸ் டேக்கு கவிதை எழுதி கொடுத்து ஞாபகம் இருக்கா?
நல்லாவே ஞாபகம் இருக்குப்பா. சொல்லட்டுமா?
சொல்லு.
நான் கண் திறக்கும் பொழுது நீ இருக்க மாட்டேங்கிற. நான் தூங்குனதுக்கு அப்புறம் தான் நீ வர. நம்ம ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்கறது அந்த ஞாயிற்றுக்கிழமை தான். வீடு முழுக்க விளையாடுறதுக்கு அவ்வளோ பொம்மைகள் இருக்கும். ஆனால் நான் விளையாட ஆசைப்படுற ஒரே பொம்மை நீ தான்ப்பா. பரீட்சையில் ஃபெயில் ஆகிட்டு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை நீட்டும் பொழுது என்னோட பயத்தை ஜெயிக்க உன் பாசத்தால் மட்டும்தான்ப்பா முடியும்.
அப்பா,
என்னடா?
இன்னைக்கு உங்க பர்த்டேப்பா. ஹாப்பி பர்த்டேப்பா.
காத்தும் நம்மளும் தனியாக இருந்த நேரத்தில் கல் மண்டபத்தில் நீ எனக்கு சொன்ன கவிதைகள் வாழ்நாள் முழுக்க என் மனசுக்குள்ள கடைசி மூச்சு இருக்கிற வரை இருக்கணும்பா.
எல்லாம் இவனாலதான்.
வந்த முடிச்சிட்டேன், சந்தோஷமாடா? அந்த மனுஷன் என்னடா பண்ணார் உன்ன?
அப்பா அந்த வீட்டை சொத்தை எல்லாத்தையும் என் பேரில் எழுதி வச்சிருக்காரு. எல்லாம் முடிஞ்சோன்னு சொல்லு, நான் வந்து எல்லாத்தையும் உன் பேரில் மாற்றி கொடுத்துட்றேன். இது அப்பாவோடது, இதை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். தயவு செஞ்சு யாரும் கேட்டுறாதீங்க.
பரத்.
ஆ?
என்னை கூட்டிட்டு போகலையா?